மூலக்கருத்தின் மோனச்சுடரில் முடமாய் கிடந்தேனை கோலச்சுடரில் கோணமெல்லாம் ஏன் கொண்டு திரிய விட்டார்? நீண்ட வழியும் நெடுமூச்சொன்றும் நின்று எரியும் சுடரும் ஈண்டுனதருளே என்கின்றார் அதற்கு என்னே பொருளையா. இது ஒரு ஃபிலாசபிக்கலான ஒரு கவிதை. நான் பாட்டுக்கு எங்கேயோ இருந்தேன். மூலக்கருத்தின் மோனச்சிறையில் முடமாய் கிடந்தேனை கோலச்சுடரின் கோணமெல்லாம் ஏன் கொண்டு திரிய விட்டாய் என்று திருலோக சீதாராம் அந்த பராசக்தியை இறைவனை பார்த்து கேட்கிறார். ஏற்புரை என்பது நன்றி உரைக்கு முன்னதாக வந்தாலும் கூட கிட்டத்தட்ட அவை அண்ணன் தம்பிகள் தான். அன்பு கனிந்த நண்பர்கள் நிறைய பேசிவிட்டதனால் இதற்கு மேல் என்னுடைய வீரதீர பராக்கிரமங்கள், வாழ் சுழற்சி நான் களமாடிய விதம், வெற்றி தோல்வி, விழுப்புண்கள் சிந்தித்த வகைகளென சுய பிரஸ்தாபங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது இந்த நேரத்துக்கு நல்லது எனப்படுகிறது. மேலும் அதற்கான சமயமும் இது இல்லை என்று நான் கருதுகிறேன். அறிமுக உரையாற்றியிருக்கிற என்னுடைய நண்பர்கள் இருவருக்கும், தங்கை இளம்பரைக்கும் நண்பர் பாரதி பாஸ்கருக்கும், மகளுடைய திருமண வேலையால் வர இயலாத நெருக்கடியான சூழல் அமைந்த பாரதி கிருஷ்ணகுமாருக்கும், இங்கு தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற அருணா அவர்களுக்கும், பதிப்பாளரும் தம்பியுமான கருணா பிரசாத்துக்கும், ஓவிய கலைஞர் ஜீவமணிக்கும் நன்றி சொல்லி அவர்களுக்கும் எனக்குமான உறவுகளை, நட்பை சொல்லி முடித்துவிட்டால் இந்த ஏற்புரை முடிந்து இந்த நாள் இனிதாக நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற நாடக ஊடக கலைஞர், பறை இசை மற்றும் நாட்டுப்புற நடன பயிற்றுனர் அருணா அவர்களை ஒரு நான்கு நாள் முன்பு தான் நான் சந்தித்தேன். கேட்ட கணத்தில் ஒப்புக்கொண்டு இந்த விழாவில் பங்கேற்பது பெருமை என்று சொன்ன அவருடைய பெருந்தன்மைக்கும் கலை ஈடுபாட்டுக்கும் என்னுடைய வந்தனங்களும் நன்றியும்.
இங்கு ஒரு மூன்று பாடல்களை பாடுவதற்காக ஹிமஜா என்றொரு பாடகி என்னை மாமான்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப அழ அழகாக பாடக்கூடியவங்க. அவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, முடியலை. இப்போ தான் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க, இசை ஆசிரியர். ஒரு ஜெட்லாக்னால அவங்களால வர முடியல. ஆனால் அவங்க மனமெல்லாம் இங்கே இருக்குது. நான் வந்து பாடலையே மாமான்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க வந்து. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த புஸ்தகத்தை லேஅவுட் செய்து படம் வரைந்து அழகுற அமைத்து தந்த தம்பி ஜீவமணியும் நானும் ரெண்டாயிராவது வருஷம் முதல் ஆறாந்தெண்ணெய் என்ற ஒரு இலக்கிய பத்திரிகையில் வேலை செய்கிறோம். அவர் கும்பகோணத்தில் ஓவியக் கல்லூரியில் பயின்றவர். எத்தனை முறை தப்பு சொன்னாலும் அதை வந்து சலிக்காமல் திருத்தி கொடுக்குற ஒரு பொறுமைசாலி. அவர் ரொம்ப வார்த்தைகளுக்கு வலிக்காமல் பேசுகிற ஒரு பண்பாளர். அதே சமயம் நல்ல விமர்சகரும் கூட. இந்த கவிதையெல்லாம் வேண்டாண்ணா அப்படின்னு சொல்கிறார். கருணா பிரசாத் என்னோடய உடன்பிறவா சகோதரன். இருபத்தஞ்சி வருஷமாக பிரசாத் எனக்கு தெரியும். ஆனால் நான் அவனை கண்டு பிரமிச்சு நின்னது எப்படின்னா, எஸ் ராமகிருஷ்ணனோட அரவான் களப்பலி அப்படின்னு ஒரு நாடகம், ஒரு மணி நேரம் நாடகம். அது ஒரே ஆள் தான் பண்ண முடியும். அந்த நாடகத்தை அவ்வளோ எனர்ஜியோட சுற்றி சுழன்று வசனம் பேசி பர்ஃபார்ம் பண்ணி அந்த பார்த்த கணத்தில் பிரமிச்சு போயிட்டேன். அப்படி ஒரு பிரசாத்தை நான் மறுபடியும் பார்க்கவே இல்லை. நான் எடுத்த தாமரை படத்தில் நடிகர்களை அவன் தான் தேர்வு செஞ்சு கொடுத்தான். ஒரு உதவி இயக்குனராக நடிகராகவும் அதில் பணியாற்றிய பிரசாத்துக்கு என்னுடைய நன்றி நன்றி. பிரசாத் வெளியிடுற மூன்றாவது புத்தகம் இது. விதானத்து சித்திரம் ஒரு புத்தகம், நினைவில் ஆழியில் அலையும் கயல்கள்னு ஒரு புஸ்தகம், இது மூணாவது புத்தகம். இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பேசியிருக்கிற கண்ணன், அவர் சொன்னபடியே எனக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் பழக்கம். மிகச்சிறந்த சர்வதேச அரசியல் ஞானம் கொண்டவர், பண்பாளர், மெதுமெதுப்பான உரையாடலுக்கு சொந்தக்காரர். இந்த மைக்கில் என்ன கொஞ்சம் சத்தமாக கேட்டுச்சு. இந்த பெயிண்ட்டு டப்பாவை திறந்து வச்சுட்டு ஒரு வாரம் மூடாமல் அதுக்கப்புறம் மேலே போய் இப்படி கை வச்சிங்கன்னா அதில் ஆடை படிஞ்சு மெத்து மெத்துன்னு இருக்கும். அது மாதிரி அப்படி பேசுவார். கேட்குறவனுக்கு டென்ஷன் வரும், ஆனால் அவருக்கு டென்ஷன் வராது.
அவ்வளோ ஆணித்தரமாக கருத்துக்களை உண்மையாக சிந்தனாபூர்வமாக எடுத்து வைக்கிறவர். இலக்கிய வாசகர், கலைகளின் ரசிகர், தமிழக அரசியல் தலைவர்கள் குறித்து ஆதாரங்களோடு ஆங்கிலத்தில் புஸ்தகம் எழுதினவர். அவர் பழகிய சில அரசியல் தலைவர்களோடு நானும் நேரடியாக நெருங்கி பழகியிருக்கிறேன். ஆனால் நான் அத்தனை ஆண்டுகள் பழகி வந்த முடிவுக்கு அவர் மிகச்சில சந்திப்புகளில் வந்திருக்கிறார் என்று அவர் சொன்னதை நான் கேட்டபோது எனக்கு ஆச்சரியம் தாழவில்லை. வெளிநாட்டு படிப்பு, இயல்பாக அவருக்குள் இருக்கிற நுணுக்கமான பார்வை, இதெல்லாம் சேர்ந்த ஒரு வித நுட்பமான அனுமானம் அவரிடம் இருப்பதை நான் கண்டேன். கிட்டத்தட்ட தமிழர்களின் உண்மையான எதிரிகள் யார் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இருவரும் ஒரே கோட்டில் வந்துவிட்டோம். சர்வதேச அரசியல் குறித்து பேசுவதற்கு இன்று அவரளவுக்கு அனுபவம் மிக்கவர்கள் வெகு சிலரே. சமீபத்தில் நடந்த இந்த போர் சூழல் விஷயங்களை பற்றி அவர்கிட்ட தான் கேட்க வேண்டியிருந்துச்சு எல்லா தொலைக்காட்சியும். ஏன்னா அந்த அவ்வளோ அமெரிக்கா சார்ந்த எல்லா விஷயங்களையும் சார்ந்தது கண்ணன் தான் சொல்ல முடியும். பல இலக்கிய ஆக்கங்களை வாசிப்பவர். என்னுடைய கவிதைகளை வாசித்த பின் உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணார். இது நல்லா இருந்தது, நல்லா இல்லைன்னு சொல்லுவார். ஆங்கில புத்தகங்களிலிருந்து அந்த கவிதைக்கு இணையான தத்துவங்களை, அரசியல் மேற்கோள்களை சொல்வார். சென்ற ஆண்டு அவர் பல மாதங்கள் அமெரிக்காவில் இருந்தார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு விடியற்காலை நாலு இருபத்தெட்டுக்கு அவர் அங்கே இருந்தபோது நான் அவரும் வாட்ஸ்அப்பில் பேசிட்டோம். ஒரு இக்கட்டான மன அவச தருணத்தில் நான் இருந்தபோது அவர்கிட்ட நான் பேசினேன். அப்போல்லாம் அவருடைய வார்த்தைகள் வந்து அப்படி அப்படி நெஞ்சனைத்து அப்படி தோளை நீவி விடுறது மாதிரி இருக்கும். அப்போது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு செய்தி அனுப்பிச்சார் அவர். அமெரிக்காவின் சீர்திருத்த இறையாளரும் நெறிமுறையாளரும் அரசியல் பொது விவகாரங்கள் பற்றிய கருத்தாளரும் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக யூனியன் இறையியல் செமினாரில் பேராசிரியராகவும் இருந்த பேர்ல் பால் சைன் ஹோல்டு நிபூர் எழுதிய வரிகள். அது எனக்கு இங்கிலீஷில் அவர் அனுப்பிச்சார். எனக்கு போய் அனுப்புகிறீங்களே, இங்கிலீஷ் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். உடனே ஒரு ஃபியூ மினிட்ஸில் அதை அப்படியே தமிழில் மாற்றி கொடுத்தார். ஆங்கிலத்திலையும் அவ்வளோ புலமை உண்டு. அந்த வாசகங்கள் இதுதான்: கடவுளே, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் மன அமைதியையும் மாற்றக்கூடியதை மாற்றும் தைரியத்தையும் இவற்றை ஒன்றிலிருந்து மற்றொன்றை பிரித்தறியும் ஞானத்தையும் எங்களுக்கு வழங்கு. இப்படி கண்ணன் என் எழுத்துக்கு, இப்படிப்பட்ட கண்ணன் என் எழுத்துக்கு வாசகராக நண்பராக கிடைத்தது என் பேர். கண்ணனுக்கு என் வந்தனங்கள்.
பாரதி பாஸ்கர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால நண்பர். அவர் தவறாக சொல்லிட்டார். அவர் சிட்டி பேங்க்கில் ஒரு இளவரசி மாதிரி உலவிக்கிட்டு இருந்த காலம். நான் அப்போ தான் போய் விஜய் டிவிலேருந்து அதை கேட்டேன். அப்புறம் வலம்புரி ஜானும் அவங்களையும் வச்சு அந்த எபிசோடு வந்து நூற்றி இருபத்தி ஏழு எபிசோடு சக்ஸஸ்ஃபுல், வியாபார ரீதியாக வெற்றியடைந்த ஒரு நிகழ்ச்சி அது. தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தமிழ்நாட்டில் இருந்த தமிழ் முழக்க தொலைக்காட்சிகள் எதுவும் செய்ய முன்வராத போது என்ற வரையில் இனிய தமிழில் இதயம் தொட்ட இலக்கியம், படித்ததில் பிடித்தது, சொல் புதிது பொருள் புதிது, இப்படி ஏழு தமிழ் நிகழ்ச்சிகளை போராடி நிறுவனத்தோட அந்த நிகழ்ச்சிகளை பண்ணோம். அப்போ ஒரு தடவை கேட்டார் அந்த நிறுவன மேலாளர் வந்து, இந்த நிகழ்ச்சியெல்லாம் பண்ணால் என்னங்க லாபம் வரும், இது எதுங்க தண்ட கர்மாந்தத்துக்கே இதை செய்கிறீங்க சார், நீங்கள் கொடுக்குறது மத்தியானம் மூணு மணிலேருந்து நாலு அஞ்சு மணி வரைக்குமான டைம், அது ப்ரைம் டைம் இல்லை. அப்புறம் இந்த நாட்டில் இருக்கிறோம், காலம்பரை எந்திரிச்சதுலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் இந்த மொழியை பேசுகிறோம், இந்த மொழிக்கு நாம் என்ன செஞ்சோம் அதை நம்ம நினச்சி பார்க்கணும்ல சார். சரிங்க, லாபம் எல்லாத்துக்கும் லாபம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது சார். பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கறதுக்கும் பிள்ளைக்கு பொம்மை வாங்கி கொடுக்கறதுக்கும் கணக்கு பார்த்தா அவன் குடும்பம் ச நடத்த முடியும் அப்படின்னு சொன்னால் அவர் அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசலை. ரவி பெர்னார்டு கூட இருந்து உற்சாகம் கொடுத்தார். அது ஒரு முக்கியமான காரணம். அந்த இதில் தான் பாரதி பாஸ்கர் எனக்கு குடும்ப நண்பராக ஆனாங்க. என்னுடைய இசை ஆசிரியர்கிட்ட தான் அதுக்கப்புறம் அவங்களும் அவங்க பிள்ளைகளும் படித்தாங்க. வந்து அவங்க வந்து இவ்வளோ உடம்பு சரியில்லை, இன்றைக்கி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நானும் நீங்கள் வராதிங்க தயவு செஞ்சு, ஏன்னா காலம்புற அவங்க பேசும்போது மூச்சு இறைக்குது, அப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்காங்க. வேண்டான்னு சொல்லிட்டேன், அவங்க வரலன்னு சொல்லி தான் நான் பிருந்தாசாரதியும் இளம்பரையும் கூப்பிட்டேன். அவங்க அவங்களுடைய அதிகபட்சமான பெருந்தன்மையில் சொன்ன உடனே ஒ ஒத்துக்கிட்டு, இளம்பரை நாளைக்கு ஊருக்கு போகணும், இப்போ கிளம்பணும், அதோடு வந்து படிச்சுட்டு இன்றைக்கி தான் அவங்க கையில் பிடிஎஃப் புஸ்தகமே போகுது. அவ்வளோ சின்சியராக பெருந்தன்மையாக அதை படிச்சுட்டு வந்து பேசினாங்க. ஸோ பாரதி அப்படி ஒரு நெகிழ்வான மனுஷி. அவங்க அந்த அவங்க சொன்ன மாதிரி அவங்க டெலிவிஷனில் அதை சொல்லும்போது அதுக்கப்புறம் பார்த்தா இரநூறு ஃபோன், முந்நூறு ஃபோன், அவ்வளோ மெசேஜ் அப்படி குவியும். அவங்களுக்கு அவ்வளவு அவங்க சொன்னோன்னா அப்படி எல்லாரும் வந்து கேட்பாங்க. அந்த பாரதிக்கு என்னுடைய நெகிழ்வான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பாரதி கிருஷ்ணகுமார் வந்து அவருடைய பேச்சில் தான் நான் கண்டு மயங்கி போனேன். நான் இன்றைக்கி முதல்ல பாடின பாட்டு அவர் கொடுத்த இன்ஸ்பிரேஷனில் நான் பாடின பாட்டு. அவர் முதல் பேச்சை நான் கேட்டபோது அவர் இந்த பாட்டு தான் ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து இந்த கவிதையை தான் அவர் மேடையில் சொன்னார். நான் சொல்கிறது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால். அப்படி ஒரு அப்பையிலேருந்து பழக்கம். என்னோடய லாட்ஜில் வந்து தங்குவார். ராக்கு ராத்திரி எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். இப்படி ஒரு நல்ல நண்பர். அவர் வந்து இன்றைக்கி முடிஞ்சால் வந்திருப்பார். அவருடைய மகளுக்கு ஏழாந்தேதி கல்யாணம். அதுக்கான சில வேலைகளை சிலது சுணங்கி போன காரணமாக இன்றைக்கி அவர் போயே தீர வேண்டிய நெருக்கடி. அதை என்கிட்ட சொன்னார். அவருக்கு வரலைன்னாலும் அவர் எனக்கு அரங்கநாதன் விருது கொடுத்த போது அவ்வளோ பிரமாதமாக அந்த மேடையில் பேசினார். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இளம்பிறை, அதுவும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக பழக்கம். ரொம்ப வாழ்க்கையில் நொம்பலப்பட்ட வாழ்வு இளம்பிறைக்கு. அவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் அதுவும் இந்த கவிதையை சுமந்துக்கிட்டே தான் தெரியுது. இப்போவும் ரொம்ப இப்போ தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கு. இன்னமும் சிரமங்கள். முன்னாடி கணவர்களால் சிரமம், இப்போ பிள்ளைகளால் சிரமம். அது மாதிரி பாவம் அது. அதுக்கு மத்தியில் அப்புறம் உடல் நலக்குறைவு, ஆக்சிடெண்ட்டு, ஃப்ராக்சர்ஸு, இந்த மாதிரி அதுக்கு மத்தியில் அதுவும் வந்து பேசிட்டு போயிருக்கு. நம்முடைய என்னுடைய நண்பர் பிருந்தா சாரதி அவர் சொன்னது மாதிரி நான் கல்லூரி காலத்தில் கவிதைகள் எழுதுனது இல்லை. ஏன் எழுதலைன்னா எனக்கு வராது அப்படின்னு நான் என்னுடைய ப்ளஸ் டூ ஆசிரியர் சொல்லிட்டார். அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். அவர் வந்து மரபு கவிதைகள் எழுதுகிறவர். நம்ம புது கவிதையில் ஆரம்பிக்கிறோம்ல, அது அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பத்தாயிரத்துக்கு அவர் அந்த அந்த இந்த கரகரத்த குரல் அதில் ஒரு மயக்கம் உள்ளவர். அதனால் அவர் அது என்னடா இதெல்லாம் கவிதை, அது கழுதை அப்படின்ட்டார். சரி, நான் விட்டுட்டேன். கல்லூரியில் மலர் நம்ம பிருந்தாசாரதி சொன்னப்பல ஞானசேகரன் அந்த ப்ரொஃபஸர் வந்து மலர் போட்டப்போ ரெண்டாவது ஆண்டு ஒரு கவிதை கொடுன்னு கேட்டார். எனக்கு வராது சார் அப்படின்னு. யார் சொன்னா அப்படின்னு. எங்கள் வாத்தியார் சொல்லிட்டார் சார். ஏ நானும் உன் வாத்தியார் எழுதுறா அப்படின்னு சொன்னார். இல்லை சார் வரேன். ஏ நடிக்கிற, பாட்டு பாடுற, அப்புறம் வந்து பல குரலில் பேசுகிற, எப்படிடா வராமல் இருக்கும், எழுது அப்படின்னு சொன்னார். சரி, எழுதி கொடுத்துட்டேன். அதில் நாலு கவிதையில் ஒரு கவிதை அவர் போட்டு ஃபோட்டோலாம் போட்டார். பயங்கரமாக வரவேற்பு பெற்றுச்சு. அதுக்கப்புறம் எழுதி எழுதினார், எனக்கு எழுத வரல. இவர் கோல வச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ எங்கே போனாலும் கவிதை போட்டியில் அவர் தான் பரிசு வாங்குவார்.
சென்ட் ஜோசப் காலேஜில் நான் நடிப்புக்கு பரிசு வாங்குகிறேன், அவர் கவிதைக்கு முதல் பரிசு வாங்குகிறார். அது இன்டர்ன அது இன்டர் டிஸ்ட்ரிக்கு கான் இது போட்டி, அது அதில் அவர் பரிசு வாங்குகிறார். திரும்பி வரும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், யோ நீ போகிற போக்க பார்த்தா பெரிய கண்ணதாசன் ஆகிட்ட போல இருக்குது, நான் உனக்கு ஒரு ராமகண்ணப்பனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி எழுதுவார், கவிதை எழுதுவார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு எழுதுவார். சின்ன வயசுலேயே கம்பன் கழகம், கல்கி அந்த இதிலெல்லாம் நிறைய பரிசு வாங்கியிருக்கிறார். அந்த பிருந்தா சாரதி இப்போ இவ்வளவு இனிமையாக பேசுகிறார்ல. கல்லூரியில் படிக்கும்போது எங்களுக்கெல்லாம் டெரர். செந்தில், எனக்கு சாமிநாதன் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கெல்லாம் டெரர். அப்படியே வெட்டுவனு துண்டு ரெண்டாக பேசுவார். என்னையா கவிதை இருக்குது தேராது அப்படின்னு சொல்லுவார். யோ எப்படியா, யோ தேராதுன்னா விட்டுறியா வராதியா அப்படின்னு சொல்ல. அப்படி விமர்சனம் அது பிடிக்காமல் இல்லை, அது கராரான விமர்சனத்தை சொல்லுவார். அதுக்காக தயங்க மாட்டார். இப்போ அந்த பிருந்தாசாரதி போயிட்டார், இவர் டோட்டலாக வேறு ஆளாக இருக்கிறார். பிருந்தாசாரதி நானும் நிறைய புத்தகங்களை வாசிப்போம். அவர் எனக்கு கொடுப்பார், நான் அவர் கொடுப்பேன். நிறைய நாட்கள் அவரோட சேர்ந்து பழகி, அவர் சொன்னது மாதிரி சென்னைக்கு வந்த பிறகு நாங்கள் சந்தித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஊரில் இருந்தபோது அவ்வளவு நெருக்கமான சந்திப்பு, தினமும் பார்ப்போம். அந்த கும்பேஸ்வரன் கோயிலில் சர்வலாராணி புக் டெப்போன்னு ஒரு கடை, அங்கே புஸ்தகம் எடுத்துப்போம். மார்க்கண்டேயா புக் டெப்போன்னு இருந்துச்சு, அங்கே புஸ்தகம் எடுத்துப்போம். நாகேஸ்வரன் கோயில் சன்னதி, கும்பேஸ்வரன் கோயில் சன்னதி, சக்கரபாணி கோயில் தெரு, இங்கேயே இப்படியே சுற்றி கோழி கோழி புஸ்தகம் படிக்கிறது, பேசுகிறது, இப்படியே தான் இருந்தோம் வந்து. அதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். உங்களை மாதிரி இவ்வளவு நண்பர்களுடைய அன்பும் நெகிழ்வும் நீங்கள் கொடுக்கிற உற்சாகமும் தான் என்னை நான்கு நாட்களுக்கு முன்னால் ஜனாதிபதியின் மாளிகையில் ஒரு ஐந்து நாட்கள் ஐந்து நாட்கள் விருந்தினராக இருக்க வைத்தது. அவர்கள் முன்னிலையில் கவிதைகளை வாசிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. இது ஒரு வாழ்நாளில் கிடைச்ச ஒரு பேராக தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. அப்படி ஒரு உபசரிப்பு, அப்படி ஒரு இடம். ஸோ இது இது தனிப்பட்ட என் கையில் மகிமை ஏதும் இல்லை. நீங்கள் கொடுக்கிற அன்பும் உற்சாகமும் தான் என்னை இந்த இடத்துல இன்றைக்கி கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. தொடர்ந்து ஒரு நாலு நாளாக தூக்கமே இல்லை. இருந்தும் நான் காலம்பரை நாலு மணிக்கு தான் அங்கேருந்து நான் வந்து சேர்ந்தேன். இந்த கவிதைகளை எழுதும் போதெல்லாம் எனக்கு உற்சாகம் கொடுக்குற ஒரு எண்பேராயம் ஒன்று இருக்குது. அதில் என்னுடைய மொழிபெயர்ப்பாளர், என்னுடைய நண்பர் ஆசான் ஆர் ராஜகோபாலன் சார், மூத்தவர், அவர் இங்கே வந்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்.
சார் க கவிதையை அனுப்பிச்சோன்னே அப்படி ஒரு தாயன்போடு அதில் கரெக்ஷனோ இதுவோ எதுனாலும் சொல்வார். சார் தான் என்னுடைய கவிதைகளை மொழி. அவர் பிரசிடென்சி காலேஜில் ஆங்கிலத்துறையில் பணியாற்றியவர், பதிப்புத்துறையில் இருந்தவர், ழான் கவிதைக்காக ஒரு பத்திரிகையை நடத்தினவர், அவ்வளவு பெருமைக்குரியவர். ஆனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஒரு கவிதைக்கு உடனே பதில் சொல்வார். So Rajagopal sir, homeopathy doctor R Ramasamy, ஆங்கில மருத்துவர் டாக்டர் வசந்த் செந்தில், ரஷ்யா மொழிபெயர்ப்பாளர் அரும்பு சுப்பிரமணியம், கவிஞர் கார்த்திகா முகுந்த், நண்பர் கவிஞர் மொழிபெயர்ப்பாளர் கூத்தலிங்கம், ரத்னா வெங்கட், இப்படி ஒரு எண்பேராயம் இவங்கள்ட்ட அனுப்பி தான் கவிதை வரும். அவங்கள எப்படியும் கேட்டுருவேன் நான், இது எப்படி சார் எங்கேயாவது தப்பு இருக்கா? சில சமயங்கள் அவங்க சுட்டி காட்டுற விஷயங்களுக்கு தக்க நான் திருத்தவும் செய்திருக்கிறேன் வந்து. ஸோ இப்படி எல்லாருடைய அன்பும் சேர்ந்து தான் நான் எழுதுகிறேன். உங்களை எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வந்தனங்களும் நன்றியும்.